ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
Shankaram Sivasankaram. Question from Vasanthi Govindan. தான் பெற்ற கடனுக்காக திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் குபேரனுக்கு தன் கைப்பட ஒரு தங்க பட்டயத்தில் கடன் பத்திரம் ஒன்று எழுதி கொடுத்திருப்பதாகவும், அந்த பட்டயத்தில் கலியுகத்தில் தனது பக்தர்கள் அந்த கடனை அடைப்பார்கள் என்றும், அதுவரை அதற்கான வட்டியை தவறாமல் தான் செலுத்துவதாகவும் பெருமாள் எழுதி கொடுத்து இருப்பதாகவும் சில புராண குறிப்புகள் தெரிவிக்கின்றன. கடன் முழுவதும் திருப்பிச் செலுத்தப்படும் வரை தான் திருமலையில் வாசம் செய்வதாக அவர் உறுதி கூறியதாகவும், இதற்கு ஆதாரமாக திருப்பதி பெருமாள் குபேரனுக்கு எழுதி கொடுத்த தங்கப்பட்டயம் திருப்பதி தேவஸ்தானத்தால் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்புகள் கூறுகின்றன. இவை சரிதானா?
Don't believe all these stories. தெய்வம் மனுஷ ரூபேன. கடவுள் இந்த உலகத்தில் பல்வேறு காலகட்டங்களில் மனிதனாக வருகிறான். இப்போ பிருகு ரிஷி இருக்கார் இல்லையா, அவர் யார் பொறுமையான கடவுள்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் வந்து நாமினேட் ஆகிறார். மற்ற சித்தர்கள்லாம் அனுப்புகிறாங்க அவரை. இப்போ பெருமாள் படுத்துன்னு இருக்கிற போது எட்டி உதைக்கிறார் மாறு மேலே பிருகு ரிஷி, இவரை மதிக்கலைங்கிற மாதிரி. பெருமாள் என்ன பண்ணுறார், அவருக்கு வலது கால் கட்டை விரல்ல ஒரு கண்ணு எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ ஐயோ உங்களுக்கு வலிக்குமேனு அந்த கண்ணை அவருடைய அகங்காரத்தை போக்கிடுறாரு. இதுதான் பேசிக் ஸ்டோரி. அதுக்கப்புறம் மகாலட்சுமி சொல்கிறான், அந்த ஆள் நான் இருக்கிற இடத்த எட்டி வச்சான், நீ அதை டாலரேட் பண்ணியே அப்படின்னு கோச்சின்னு போடுவான். இப்போ மகாலட்சுமி இழந்த ஒரு வருத்தத்தில் இவரும் பூமிக்கு சோகமாக வந்து இன்றைக்கு திருமலா போகிற வழியில் இருக்கிற ஒரு இடத்துல தவத்தில் உட்காந்துக்கிறாரு. அவர் தலைமையில் புத்து முளைச்சிடும். இதுதான் பேசிக் ஸ்டோரி. அப்போது அவர் லைஃப்பில் எந்த மிராக்களும் பண்ணவே இல்லை. ஒரு பசுமாடு வந்து டெய்லி அந்த புத்துக்குள்ளே கொஞ்சம் பால் விட்டுக்கின்னு இருக்கும். அந்த மேய்க்கிறவன் என்ன பண்ணுவான், அந்த பசுமாட்டை அடிப்பான். இப்போ இவர் தலையில் காயம் வரும், பசுமாட்டுக்கு காயம் வரும். இவர் உன்னை வேதாளமாக போன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் இவர் வெளியே வர்றார் புத்துலேருந்து வந்துட்டு. கிருஷ்ணாவதாரத்தில் இவர் இருந்தார் இல்லையா, பேர் என்னப்பா, யசோதா. அவளுக்கு ஒரு குறை இருந்தது. ஏன்னா கிருஷ்ணர் கல்யாணம் நடந்தபோது அவர் வடநாட்டுக்கு போயிட்டார். இந்த அம்மா வடநாட்டிலேருந்து அவர் மதுராபுரிக்கு போயிட்டார். அந்த குறையை தீர்க்கறதுக்காக அவள் பக்லாமாலி என்று சொல்லக்கூடிய ஒரு தவ மூதாட்டியாக வந்து இந்த திருப்பதி மலையில் உட்காந்து தவம் பண்ணி ஆசிரமம் வச்சுக்கின்னு இருக்கான். அப்போ அந்த ஆசிரமத்தில் இவர் வராரு. அந்த அம்மா இவருக்கு சமைச்செல்லாம் போட்டு இவரை நல்லா கவனிச்சிக்குது. ஆஸ் எ மதர் அவரை பார்த்துக்குது, ரொம்ப நல்லா பார்த்துக்குது.
அண்டு இவர் போகிற போது ஆகாசராஜன் ஒருத்தர் இருக்கான். அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு. அவ யார் அப்படின்னா, இவர் ராமாயண காலத்தில் ராமராக இருந்தபோது வேதவதின்னு ஒரு கேரக்டர். இவர் சொல்கிறாரு, வேதவதியை நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாதும்மா இந்த பிறவியில், எனக்கு சீதை ஒரு ஒய்ஃபு தான், இன்னொரு ஜென்மத்தில் உன் ஆசை நிறைவேறும்னு சொல்லிட்டார். அவள் தான் இங்கே பிறந்திருக்கா பத்மாவதி என்ற பேரில். ஸோ இவர் போகிறாரு, குறி சொல்கிற கதை எல்லாத்துலேயும் வரும், முருகர்கிட்டையும் குறி சொல்கிற கதை வரும், இந்த இதுலேயும் வரும். ஸோ இவங்க அந்த கல்யாணத்துக்கு ரெடி ஆகுறாங்க. அது மாதிரி ரெடி ஆகிற போது காசு இல்லை, அதுக்காக பணம் வேணுன்றதுக்காக நீங்கள்லாம் என்ன நினச்சின்னு இருப்பீங்க, வந்து ஒரு குபேரன் நான் ஆகாசத்துலேருந்து அப்படியே புஷ்பகமானத்தில் வந்துட்டு துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அப்படிலாம் இல்லை, அந்த காலத்தில் எவனா ஒரு குபேந்திர செட்டியார் இருந்திருப்பான். அவங்ககிட்ட வட்டிக்கு ஒரு கடன் வாங்குறாரு. ஸோ அந்த வட்டி பணத்தை திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் ஏதாவது போட்டிருப்பாங்க. இவர் கல்யாணம்லாம் ரெடியாகி போயிட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் தவத்தில் இருந்த மகாலட்சுமி தெரிஞ்சு போச்சு, நம்ம ஆள் வந்து நம்மளை கை விட்டுட்டான்ட்டு. ஸோ வர்றா. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. யார்? மகாலட்சுமியாக இருக்கக்கூடிய அந்த தபசிக்கும் வேதவதியாக இருந்து இப்போ வந்திருக்கிற ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. பெருமாள் பார்க்குறது என்னடா வம்புன்னு சொல்லிட்டு, கடவுள் ஏன் கல்லானார், இந்த கல்லாய் போன மனிதர்களெல்லாம் ஜுபக்குன்னு இப்படி ஆகிட்டார். இவ்வளோ தான் வெங்கடாஜலபதி கதை. இந்த அம்மா வந்து செஸ்டில் வச்சுக்கினாரு, அந்த அம்மாவை கீழே திருப்பதியில் நீ இருந்துக்கோ. இதுதான் ஷார்ட் இன் ஷார்ட். இதெல்லாம் என்னன்றனா, all these forms of gods were in human form on this earth, and they were like Rama, Krishna, Jesus, Buddha, Srinivasan, like that. They were all human forms. மனுஷ ரூபேனான்ற வார்த்தை நான் அதுக்கு தான் சொல்கிறேன். அண்ட் நான் காட்டுக்கெல்லாம் போயிருக்கேன். திருப்பதி மலை மேலே, இன்றைக்கி திருப்பதி கோயில் இருக்குது இல்லையா, அதுலேருந்து நேராக பண்ணேன்னா ஒரு அப்சர்வேட்ரி இருக்கும். அதுக்கு மேலே ஒரு டேமெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த டேம்லேருந்து போனாக்கா அங்கே குமாரத்தாரான்னு முருகர் தவம் செய்த ஒரு இடம் இருக்குது. அங்கே அருவி கொட்டின்னு இருக்கும், இந்த மாதிரி பெரிய குளம் மாதிரி இருக்கும். அங்கேருந்து நடந்து போனீங்கன்னாக்கா தும்புரு தீர்த்தம்னு ஒரு இடம் இருக்குது, கந்தர்வ தீர்த்தம்னு ஒரு இடம் இருக்குது, ராமகிருஷ்ண தீர்த்தம்னு ஒரு இடம் இருக்குது. இதெல்லாம் காடு, ஒவ்வொன்றுத்துக்கும் ஏறி இறங்கணும் ஏறி இறங்கணும். ஆனால் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எல்லோரும் கிராண்ட் கேனியன் ஆஹா ஓஹோன்னு வாங்க. கிராண்ட் கேனியனை விட 100 மடங்கு 1000 மடங்கு நல்லா இருக்கிற இடம்லாம் நான் சொல்கிற இடத்துல இருக்குது. அப்படியே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வருஷம் பழமையாகி ஒரு மாதிரி இந்த காஸ்ட்லியஸ்ட் கிரானைட் இருந்தால் இப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிற மலைகள், அதுலேருந்து தண்ணி கொட்டின்னு இருக்கிற மாதிரியான இடங்களெல்லாம் அந்த மலையில் இருக்குது. ஸோ நாங்கள்லாம் போனதுனால சொல்கிறேன். அங்கே என்ன சொல்லுவாங்கன்னா, கோவிந்தராஜுலுன்றது யார்? அங்கேருந்து கிங்கு. கீழே கூட ஒரு கோவிந்தராஜுலு சந்நிதி எல்லாங்குது இல்லையா, அவர் கிங்கு. அப்போ எனக்கு அந்த காட்டில் விறகு வெட்டுறதுக்கு வந்த ஒருத்தங்கிட்ட சொன்னான், இங்கெல்லாம் கோவிந்தராஜ சாமி வேட்டையாடுறதுக்கு வருவார் அப்படின்னு சொல்லுவான். சரி என்ன போ அப்படின்னு வர்றபோது அவருக்கு இந்த தண்ணியில் வந்து golden fish and silver fish எல்லாம் கிடச்சிது அப்படின்னா. அதாவது பங்காரு சாப்பா வெண்டி சாப்பா அவன் சொன்னது. நான் இப்போ கோல்டன் ஃபிஷ்னால் உங்களுக்கு தெரிஞ்சிடும், உங்கள் அக்வேரியத்தில் கோல்டன் ஃபிஷ் இருக்குது, சில்வர் ஃபிஷ் இருக்குது. அதனால் அவன் சொன்ன வார்த்தை பங்காரு சாப்பா வெண்டி சாப்பா அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி இருந்ததை அவர் கொண்டாந்து வளர்த்துருக்காரு. ஏன்னா காட்டில் ரொம்ப ரேராக இருந்திருக்கும் அந்த காலத்தில் அந்த மீனெல்லாம், அதை கொண்டாந்து ஒரு அக்வேரியத்தில் வச்சு வளர்த்துருப்பார். அண்டு இதுதான் பேசிக். அப்போ இதெல்லாம் என்ன, அந்த காலத்தில் ராஜாங்க இருந்தானுங்க. அந்த ராஜாக்கள் உடம்புல ஒரு வேளை அந்த மாதிரி அவங்க நல்லா பூஜை பண்ணதுனால இந்த டிவைன் எனர்ஜி இருந்திருக்கலாம். இந்த பூமியில் இருக்கிற மாதிரியே அவருக்கும் கல்யாணம் எப்படி வந்து மதுரை வீரன் சினிமாவில் எம்ஜிஆர் இருப்பார், அவர் எல்லோரும் கடவுளாக கும்பிட்றாங்களா இல்லை இன்றைக்கி வரைக்கும் மதுரை பக்கம்லாம் மதுரை வீரன் சாமின்னு சொல்லுவாங்க. அவர் வாழ்க்கையில் ரெண்டு பேர் வர்றாங்களா இல்லையா? ஒன்று வந்து பத்மினி, இன்னொன்று வந்து பானுமதி, இல்லை ரெண்டு ஒய்ஃப் வராங்களா இல்லையா? ஸோ இதெல்லாம் ஹியூமன் ஸ்டோரிஸ். இதை காலப்போக்கில் இவங்க வந்து குளோரிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நம்ம கடவுள் ஒரு ராஜாவாக இருந்தார், கல்யாணம் கட்டிக்கினார், குடும்பம் நடத்துகிறாருனாக்கா கம்பீரமாக இல்லை. அதனால் இவங்க மித்து கிரியேட் பண்ண ஆரம்பித்தாங்க. தொண்டமான் சக்கரவர்த்தின்னு ஒருத்தன் தான். அவன் யார்? ஒரு ராஜா, ஒரு சோழ ராஜான்னு வச்சுக்கலாமே. அவனுக்கு யுத்தத்தில் வந்து சண்டை போடுறதுக்கு வந்து கேட்குறான். யார்? நம்ம கோவிந்த ராஜாங்கிறார்ல, இவனும் ராஜா தான். இவர்கிட்ட வந்து ஹெல்ப்பு கேட்குறான். இவர் இவர்கிட்ட ரெண்டு சேனாதிபதிங்க இருக்கிறாங்க. அந்த சேனாதிபதிகளில் ரெண்டு பேரையும் ஹெல்ப்புக்கு அனுப்புகிறார் அந்த ராஜாவுக்கு சண்டை போடுறதுக்காக. ஸோ இதெல்லாம் என்ன, இப்போ ராமானுஜர் இருந்தார்னா ராமானுஜர்கிட்ட கூரத்தாழ்வான்னு ஒருத்தர் இருப்பான், இன்னொரு ஆழ்வான்னு இருப்பான். இவங்க ரெண்டு பேரையும் அவர்கிட்ட என்ன சொல்லுவாங்கனாக்கா அவருடைய பாதுகாவலர்கள் அந்த மாதிரி குளோரிஃபை பண்ணி சொல்லுவாங்க. ஒரு சங்கு சக்கரம்னுவாங்க, ஒருத்தன் சங்கு இன்னொருத்தன் சக்கரம்ன்றாரு சொல்லுவாங்க. எதுக்காக சொல்கிறாங்க? பெருமாள் கிட்ட இருக்கிற சங்கு சக்கரம் மாதிரி இவர்கிட்டையும் ராமானுஜர்கிட்ட ரெண்டு பேர் இருந்தாங்கன்னு அர்த்தம். அப்போ பெருமாள் அந்த காலத்தில் அவர்கிட்ட இந்த ரெண்டு பேரை வந்து தொண்டமான் சக்கரவர்த்திக்கு அனுப்பிச்சார், நீ போய் சண்டை போட்டு வான்னு சொல்லி. அதனால் ஓவர் the period எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. ஒரு தெய்வீக கதையும் அது கூட இந்த உலகத்தில் வந்த ராஜா மகாராஜாக்கள் அவங்களுடைய கதையையும் ஒன்று சேர்த்து மனிதர்களையே கடவுளுக்கு இணையாக கொண்டு போயிட்டாங்க. அதே மாதிரி தான் எங்கள் தேசிங்க ராஜான்னுவாங்க.
தேசிங்கராஜன் எங்கே இருந்தான்? திருவண்ணாமலை போகிற வழியில் செஞ்சிக்கோட்டை இருக்குது இல்லையா, அங்கே இருந்தான். Maybe they had a type of a wooden horse with some mechanism to fly from Ranikottai to Rajakottai. ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அந்த மரக்குதிரை மேலே போயிட்டு வந்திருப்பாங்க. அதெல்லாம் வச்சு இவங்க குதிரை அப்படி ஆகாசத்தில் பறக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாமே ஸ்டோரிஸ் தான். Over a period stories were created. இந்த மாதிரி ஸ்டோரிஸு எல்லா நாட்டிலையுமே இருக்குது. ஹெலன் ஆஃப் ட்ராய் கதை என்ன, அதே தான். ஹெலன் ஆஃப் ட்ராய் கதையும் நம்ம ஊர் ராமாயணம் சீதை கதையும் மோரார்லெஸ் ஒரு மாதிரி தான் இருக்கும். உங்கள் ஊரில் இருக்கிற பஞ்சதந்திர கதைகள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அங்கே இருக்குது. நம்ம ஊரில் பீர்பல் ஸ்டோரிஸ் இருக்குது, அதே மாதிரி முல்லா நசுருதீன் ஸ்டோரிஸ் அந்த நாட்டில் இருக்கும். And so everything is same. இந்த யாத்திரிகர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க ஒரு ஊருக்கு இன்னொரு ஊருக்கு போகிறபோது இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த கிராமிய கதைகளெல்லாம் கேட்டுன்னு போய் அவங்க ஊரில் சொல்லுவான். அப்படி சொல்கிற போது கண்ணு காது வாய் மூக்கெல்லாம் வச்சு ரொம்ப பிரம்மாண்டமாக சொல்லிவிடுவான். அதனால் ஒரே கதை தான் உலகத்தில் பல இடங்களில் பரவிச்சு. இது எதுன்னு யாருக்கும் தெரியாது. இப்போது ரோமுலஸ் ரீமஸ்ன்னு 2 பேர் இருந்தாங்க. அவங்க போயிட்டு ரோமாபுரியை கிரியேட் பண்ணாங்க. ரோம், இந்த ப்ரெசன்ட் டே ரோமை கிரியேட் பண்ணாங்க அப்படின்வாங்க. இங்கேயும் வந்து புலி பால் குடிச்சு அவங்க வளர்ந்துருப்பாங்க, அங்கேயும் புலி பால் குடிச்சு வந்திருப்பாங்க. பட் நிஜமாக இவங்க என்ன சொல்கிறாங்க, அது லவகுசா. இங்கே ராமர் இருந்தார் இல்லையா, அவருடைய 2 புள்ளிங்க, ராமரும் பூமி கட்டியில் போயிட்டார், சீதை பூமி கட்டியில் போயிட்டா, ராமர் தண்ணியில் மூழ்கிட்டார். அப்போது அந்த லவகுசா இருக்காங்க இல்லையா, அவங்க ரோமுக்கு போனாங்க. அவங்க போய் தங்களுடைய தகப்பனாருடைய ஞாபகார்த்தமாக ராமாபுரின்னு ஆரம்பித்தாங்க. அந்த ராமாபுரி தான் இன்றைக்கி ரோமாபுரி. அதனால் இங்கே திருப்பதியில் 7 மலை இருக்கிற மாதிரியும் அங்கே 7 மலை இருக்குது. அந்த மாதிரி ஏதோ ஒரு கணக்கு இருக்கிறதுனால தான் அது இன்றைக்கி வாட்டிக்கன் ஆகி போய் கிறிஸ்டியன்ஸ்க்கெல்லாம் ஒரு ஹோலி கஷேத்திரமாக மாறி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒவ்வொரு பீரியட், ராமர் காலம் எத்தனை வருஷத்துக்கு முன்னால், கிருஷ்ணர் காலம் எத்தனை வருஷத்துக்கு முன்னால், இதெல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி 100 வருஷத்துக்கு முன்னால் என்ன ஆச்சுன்னே யாருக்கும் தெரியாது. இவங்க 5000 வருஷத்துக்கு முன்னால், 2000 வருஷத்துக்கு முன்னால் இருந்த விஷயங்கள்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கின்னு சொல்லுவாங்க. அதனால் இது எதையுமே நீங்கள் நம்ப தேவையில்லை. Just think there are stories, just stories, and they're all people என்ன ஒரு elevated humans with some skills, extraordinary skills compared to the normal human being, and they were glorified over the years. So கடவுள்ங்கிறது ஒன்றே ஒன்று தான், ஏகன் அநேகன், ஒரே கடவுள் தான் இருக்கார். நான் 100 தடவை சொல்லிட்டேன், ஒரே எலக்ட்ரிசிட்டி தான் மைக்கு, அதுதான் பல்பு, அதுதான் ஃபேனு. நீ வந்து 1000 கடவுள் இருக்குன்னு நினச்சா அது உன்னுடைய பைத்தியக்காரத்தனம். இருக்கிறது ஒரு கடவுள் தான். ஒரு நாமம் ஒரு உருவம் இல்லாருக்கு 1000 திருநாமம் பாடினாம் தெல்லேனம் கொட்டாம்.
இப்போ சிரடி சாய்பாபா கடவுளாயிட்டார். வெங்கடாஜலபதிக்கு ஈக்குவலாக அவருக்கும் க்ரௌடு வருது, உண்டியில் பணம் போடுறாங்க, எல்லா தான தர்மமும் அங்கேயும் தான் நடக்குது. ராகவேந்தர் இங்கே தான் சிதம்பரம் பக்கத்தில் ஒரு சரஸ்வத் பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். இன்றைக்கி மந்திராலயத்துலேயும் ஜனங்கள்லாம் போகிறாங்க, கும்பிடுறாங்க. அவரை வந்து காமதேனு கற்பக வருஷம் மாதிரி நம்புறதுக்கெல்லாம் ஆளுங்க இருக்காங்க. paramacharyar ஒரு சாதாரண பிராமண குடும்பத்தில் வந்து வேத பாடசாலையிலிருந்து ஒரு மடாதிபதியாக இருந்தவர் தான். அவர் மேலே ஜனங்களுக்கு ரெஸ்பெக்ட் இருக்குது. அதனால் இன்றைக்கி பரமாச்சாரியாருக்கும் சிலை வச்சு கோயில் மாதிரி வச்சு கடவுள் மாதிரி கும்பிட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அதனால் யாராக இருந்தாலும் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான்வரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். எப்படி வாழணும்னு தெரிஞ்சு யார் ஒரு வேல்யூ பேஸ்டாக வாழ்கிறாங்களோ அவங்கள கடவுளுக்கு இணையாக மக்கள் மதிப்பார்கள். இப்போ யாரோ உங்களுக்கு நல்லது செய்கிறாருன்னு வை, உங்கள் ஆஃபீஸ் மேனேஜராக கூட இருக்கட்டும், உங்கள் முதலாளியாக கூட இருக்கட்டும்னு சொன்னாங்க, அவர் கடவுள் மாதிரிங்க அப்படின்னு சொல்கிறீங்களா இல்லையா? அவ்வளோதான். இது கடவுள் மாதிரி தான், கடவுள்னு கிடையாது, கடவுள் ஒன்றே ஒன்று தான். அதனால் samratchana வில் ஒரு பாட்டு இருக்குது, ஒரு மாதிரி.
எது மாதிரியும் இல்லாத ஒரு புது மாதிரியாய் இருக்கின்றாய், புத்தம் புது மாதிரியாய் இருக்கின்றாய். அது மாதிரி இது மாதிரி என ஆயிரம் பேர்கள் சொன்னாலும் நீ ஒரு மாதிரி என உன்னை சொன்னவர் உள்ளம் மாறிட வைக்கின்றாய். நீ உலகம் முழுதுக்கும் முன்மாதிரியாய் உன்னை நீயே தருகின்றாய். நீ எது மாதிரியும் இல்லாத ஒரு புது மாதிரியாய் இருக்கின்றாய். புத்தம்.
இதே மாதிரி தான் நீங்கள் பார்க்குற எல்லா கடவுளும் கூட இப்படி தான். muruga இருக்கார் இல்லையா, அவர் உலகத்தில் brahma உடைய படைப்பில் 4 ரிஷிகள் வந்தாங்க. அவங்கெல்லாம் யார்? சனத்குமார ரிஷி, சனந்தனர், இது மாதிரி 4 பேர் இருந்தாங்க. இந்த சனத்குமார் ரிஷி பிறந்த உடனே போய் தவத்தில் உட்காந்துட்டார். அவருக்கு ஒரு கனவு வருது. நேராக brahma கிட்ட போய் கேட்குறாரு, எனக்கு ஒரு கனவு வந்தது, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடக்கிற மாதிரியும் அதில் நான் தேவசேனாதிபதியாக போய் சண்டை போடுற மாதிரியும் வந்துச்சுன்னாரு. brahma, இது வரைக்கும் அப்படி நான் எதுவும் எழுதலைப்பா, ஒருவேளை உனக்கு என்ன வந்ததுனால அது நடக்கும், அப்போ நீ தேவசேனாதிபதியாக இருப்ப அப்படின்ட்டார். இவர் போய் திருப்பியும் உக்காந்துட்டார் தவத்தில். அப்போ சிவபெருமான் வரார். வந்துட்டு, அப்பா நான் தான் சிவபெருமான், உனக்கு என்ன வரம் வேணும்னு சொல்கிறேன். நான் உன்னை கூப்பிடவே இல்லை, எதிரில் வந்துட்டுன்னு என்ன வரேன் என்ன வரேன்னு கேட்குறேன், உனக்கு எங்கிட்ட ஏதாவது வேலை ஆகணுமா அப்படின்றார். அவர் சிரிச்சுக்கிட்டு, brahma க்கு இவ்வளோ நல்ல பிள்ளை இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஜென்மத்தில் நீ பிள்ளையாக பிறக்கணும்பா அப்படின்றார். சரி, எங்கள் நைனா சொல்லியிருக்காரு, தேவ அசுர வர்றபோது நான் தேவசேனாதிபதி வரேன்ட்டு, அப்போ உனக்கு பிறக்கிறேன் அப்படின்னு.
அப்போ பக்கத்தில் பார்வதி ஒரே சந்தோஷம், பா எனக்கு இவ்வளோ நல்ல பிள்ளை பிறக்க போதான்னு சொல்லிட்டு. அவர் கேட்குறாரு, நீ யாருமா? அந்த ஆள் கேட்டான், அவருக்கு தான் நான் பிள்ளைன்னு சொன்னேன். நான் தாயோட கர்ப்பத்திலலாம் பிறக்க மாட்டேன். ஐயோ நிஜன்னு பேர், தாய் கர்ப்பத்தில் பிறக்கக்கூடாது. அப்போது பார்வதி வந்து கேட்குறா, என்ன எப்படி சொல்கிறான் இந்த பையன்னு. சரி, பஸ்மாசுரனுக்கு நான் வரம் கொடுத்தேன், அவன் என் தலை மேலே கை வைக்கிறேன்னு வந்தான் தொத்தின்னு. அப்போ நீ என்னை பார்க்க முடியாமல் உன் உடம்பு உருகிடுச்சு, அதுதான் பஸ்மக்குளம். அதனால் உன் உடம்பு தானே பஸ்மக்குளம், அதனால் அதில் முருகன் தவழ்வான், அப்போ உன் உடம்புல வந்த மாதிரியே வச்சுக்கோன்ற. அவருடைய நெத்தியிலேருந்து 6 பொறிகள் வருது. இதுக்கு நடுவில் 6 பெண்கள், கிருத்திகா ஸ்ரீன்னு பேர் அவங்களுக்கு. அவங்க தவம் பண்ணிட்டுக்கிறாங்க மகாவிஷ்ணுக்கிட்ட. ஏன்னா உலகத்திலேயே உத்தமமான பையன் எங்களுக்கு தான் கிடைக்கணுன்ட்டு. அப்போ மகாவிஷ்ணு அவங்கக்கிட்ட வர்றாரு, அம்மா நீங்கள் 6 பேருமே 100க்கு 100 மார்க் வாங்கிட்டீங்க, நான் ஒருத்தர் கொடுத்து ஒருத்தர் கொடுக்கலனாக்கா என்னை நீங்கள் சாபம் விட்டுருவீங்க, அதனால் உலகத்திலேயே உத்தமமான பையன் இப்போது சிவபெருமானுடைய நெற்றி பொறியிலிருந்து வர்றவன் தான், சிவனே இவன் ஆயின் மதலை ஆயினான் கான். யார்? சிவன் தான் அவன், ஆனால் குழந்தை சிவன் அப்படின்ற மாதிரி சூரபத்மன் சொல்கிற மாதிரி வருது. மூவர்க்கும் இவனை குழந்தை என்று ஏமாந்தேன், மூவர்க்கும் மேலான மூர்த்தி மூர்த்தி என்றோ அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த மாதிரி உத்தமமான பையன் வரப்போகிறான். நீங்கள் 6 பேரும் அந்த காலத்தில் ஃபாஸ்டர் மதர்ஸ்ன்னு இருப்பாங்க, அதாவது செவிலி தாயர்கள். அந்த காலத்தில் ஜான்சன் பேபி பவுடரெல்லாம் கிடையாது. அதனால் ஆரோக்கியமான பெண்களை கூப்பிட்டு அந்த குழந்தைங்களுக்கு பால் ஊட்ட சொல்லுவாங்க, ஃபாஸ்டர் மதர்னு பேர். அதனால் இப்போ முருகன் வந்து சரவண பொய்கையில் வரப்போகிறாரு, அவருக்கு நீங்கள் 6 பேரும் வந்து பால் ஊட்டுங்கன்னு சொல்கிறார். ஸோ 6 குழந்தைகளாக வராங்க, 6 பேரும் பால் ஊட்டுறாங்க. இந்த 6ஐயும் ஒன்றா சேர்க்குறாங்க. அப்போது 6 தலை 12 கையோட முருகனுடைய அவதாரம் நிகழ்ந்தது அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்கந்த புராணம். அவர் தேவசேனாதிபதியாக போகிறாரு, சண்டை போகிறாரு. ஆக்சுவலாக இந்த கதையும் உங்கள் ராமாயண கதையும் ஒரே மாதிரி இருக்கும். இங்கேயும் வந்து 3 ராட்சசங்க இருப்பாங்க. யார்? சூரபத்மன், சிங்கமுகாசுரன், அந்த மாதிரி. அங்கேயும் ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன் 3 பேர் இருப்பாங்க. இங்கே இவங்க வந்து இந்திரனுடைய மனைவியை கவர்ந்து போய் அவன் வச்சுன்னு இருப்பான். இங்கே சீதையை கவர்ந்து போய் ராவணன் வச்சுன்னு இருப்பான். 2 கதையும் ஒரே மாதிரி இருக்குதான். அப்படி தான் இந்த உலகத்தில் எல்லாமே கதை தான். இந்த கதைகள் காலப்போக்கில் ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகிடுச்சு, அவ்வளோதான். Same stories you can see in Bible also. பைபிளில் ஒரு கதை வருது, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். Adam and Eve. Adam and Eve என்ன ஸ்டோரி? ஒரு ஆப்பிள் ட்ரீ இருந்தது. அந்த ஆப்பிள் ட்ரீயில் 2, அந்த ஆடம் அண்ட் ஈவ்னு 2 பேர். ஈவ் வந்து பொண்டாட்டி. அவ சொன்னால் எனக்கு அந்த பழம் வேணுங்க, ஃபர்பிடன் ஃப்ரூட்டுன்னு. இவன் சொன்னால் வேணாம் வேணான்னு. இல்லைன்னு இவன் சாப்பிட்றான். ஆனாலும் சரி நீ சாப்பிட்டியான்னு அவனும் சாப்பிட்றான். Both were cursed and paradise was lost அப்படிங்கிறது தான் கதை. இது என்ன கதைன்ற, நம்ம ஊரில் உபனிஷத்துன்னு இருக்குது. ஒரு பெரிய பெரிய ஸ்டோரிஸ் எல்லாம் சின்ன சின்ன குட்டி கதைகளாக சொல்கிறது. அந்த உபனிஷத்தில் ஒரு கதை, அது என்னென்னா பீப்பல் ட்ரீ.
பீப்புள்னால் என்ன? அரச மரம், ஆலமரம் மாதிரி. So peepal tree became apple tree, Adam became atma, and Eve இருக்கு இல்லையா, that became Jeev and Jivatma. So ஒரு ஆப்பிள் ட்ரீ, அதே மாதிரி பீப்புள் ட்ரீ, அது மேலே ஆத்மாவும் ஜீவாத்மாவும் இருந்துச்சு. அண்டு இந்த பிப்பலம் இருக்கு இல்லையா, அது ஆப்பிள், இது பீப்பல். இதை சாப்பிட்ணுன்னு இந்த ஜீவாத்மா ஆசைப்படுது, ஆத்மா வேணான்னு சொல்லுது. ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. இதுதான் நம்ம உபநிஷத்தில் வர்றது. அதனால் பேரடைஸ் வாஸ் லாஸ்ட்டு அப்படின்ற ஒரு கதையை சொல்லுவாங்க இவங்க. ஸோ நம்ம ஊரில் இருந்த உபனிஷத் கதையை இந்த பாஹியான் யுவான் சுவாங்க இந்த மாதிரி ஊர் சுத்தத்துக்கு வராங்க இல்லையா, அவங்க போய் அவங்க ஊரில் சொல்லுவாங்க. அவங்க அது காது மூக்கெல்லாம் வச்சு அது மில்டன் வந்து பேரடைஸ் லாஸ்ட், மில்டன்லாம் 16வது நூற்றாண்டு, பேரடைஸ் லாஸ்ட்டு பேரடைஸ் கெயின்ட்டுன்னு சொல்லி கதையாக மாற்றி விட்டுட்டானுங்க. அதை கட்டிட்டு இவனுங்கெல்லாம் அதுன்னுங்கிறாங்க எங்கேயோ பேரடைஸ் பேரடைஸ் லாஸ்ட்டுன்ற மாரி. அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு இங்கிலீஷில் கூட ஒரு சினிமா வந்துச்சு. என்னென்னா, ஒரு ஆளுக்கு சொல்கிறாங்க, நீ வந்து பேரடைஸ்க்கு போகணும் பேரடைஸ்க்கு போகணும், இவன் கேட்டுன்னு இருப்பான். கனவுல சொல்லுவாங்க, நீ வந்து இந்த பிளாட்ஃபாரத்தில் போய் நில்லு, ட்ரெயின் வரும், உன்னை பேரடைஸ் கூட்டின்னு போகணும். இவன் போய் நிற்பான். அந்த பேரடைஸ் வந்து 1.75, ஒன்றாவது பிளாட்ஃபார்ம் இல்லை, ரெண்டாவது பிளாட்ஃபார்ம், செவுத்தை பழிச்சுக்கிட்டு ட்ரெயின் போகும். இவன் அங்கே போய் பார்த்தா ஒரே ஹெல் மாதிரி இருக்கும். ஏன்னா பேரடைஸ் நல்லாவே இல்லையேன்னுவான். அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போ நீ வந்து ஹெல்லுக்கு வா அப்படின்னு. அதே ட்ரெயின் ரிவர்ஸில் வரும். அங்கே போனால் ஏசு புத்தர் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து நல்லா இருப்பாங்க, அந்த இடம் சுகமாக இருக்கும். கேட்குறேன், என்னது நான் நினச்ச இந்த பேரடைஸ் நரகம் மாதிரி இருக்குது, நரகம் சொர்க்கம் மாதிரி இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னுவான். இது அவங்க சொல்லுவாங்க, நிஜமாக பார்த்தா சொர்க்கமும் இல்லை நரகமும் இல்லை. இப்போ SivaShankarBaba இருக்காருன்னா அவர் இதை ஒரு சொர்க்கமாக மாற்றிட்டார், அவ்வளோதான். So wherever you are or wherever some holy soul is there, he converts that place fit enough to be a heaven, அவ்வளோதான். samratchana ல ஒரு பாட்டு, ஒரு சொர்க்கம் படைத்தான் அதிலே சொக்கிட வைத்தான்.
நிறத்தான் திருச்செந்தில் புறத்தான் புது சொர்க்கம் படைத்தான் அதிலே சொக்கிட வைத்தான்.
So like this, anyone who is having penance and who is having good intentions will create. யார் வேணால் ஹெவன்ஸை கிரியேட் பண்ணலாம். இப்போ நீயே இருக்க, உனக்கு 100 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு இருக்குது. நீ நினச்சா உன் வீடு சொர்க்கம் தானே. நீங்கள் எப்பயும் அடிச்சுன்னு பிடிச்சின்னு திட்டிங்கன்னு உட்காந்துருந்தேன்னா உன் வீடு ஹெல்லாகி போகுது. So it is for you to convert your house into heaven or hell. So there is no heaven, no hell. These are all நம்முடைய மைண்டில் நாம் உற்பத்தி செய்கிற ஒரு இன்டென்ஷனல் peaceful places, prosperous places. அதனால் யார் வேணால் உருவாக்கலாம்.
மகாபாரதத்தில் யக்ஷன் கேட்ட 124 கேள்விகளுக்கும் யுதிஷ்டிரன் தனது பதிலை கூறியிருக்கிறான். அதில் 123வது கேள்வியாக உண்மையில் யார் மனிதர் என்பதுதான். துவாபர யுகத்தில் கேட்கப்பட்ட இந்த கேள்விக்கு யுதிஷ்டிரன் ஒருவனது நற்செயலின் அறிக்கை சொர்க்கத்தை அடைந்து பூமியெங்கும் பரவுகிறது, அது நீடிக்கும் வரை அவன் மனிதன் என்று அழைக்கப்படுகிறான் என்று பதில் கூறியிருக்கிறான். கலியுகத்தில் யார் மனிதன் என்று அதே கேள்வியை சற்று மாற்றி தங்கள் முன் தற்போது நாங்கள் வைத்தால் தங்களது பதில் என்னவாக இருக்கும்?
மனுஷா அப்படின்னா திங்கிங் மிஷின் அர்த்தம். A fellow who can think rationally to find out what is good, what is bad is a மனுஷன். அவ்வளோதான். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. சென்ற இடத்தில் செல்ல விடாது நன்றின்பால் உய்ப்பது அறிவு. இதெல்லாம் தான் டெஃபினிஷன். ஸோ அந்த அறிவு என்ற அற்றம் காக்கும் கருவியை செருவருக்கும் சென்றடிக்கலாகாது உன்னை காப்பாற்றுகிற அரணை எவன் தன்னிடத்திலிருந்து எடுத்து யூஸ் பண்ணுறானோ அவன்லாம் தான் மனிதன். So if you can proclaim yourself to be a better human, provided you use your intellect. If you don't use your intellect, நீ உனக்கும் மாட்டுக்கு என்ன பெரிய இது இருக்குது இல்லையா? ஒரு மாடு இருக்குது, மாடு உன்னை முட்டணும்னு நினச்சா முட்டிடும், உதைக்கணும்னு நினச்சா கழுதை வச்சிடும். அது லெஃப்ட் லெக்கில் உதைக்கலாமா ரைட் லெக்கில் உதைக்கலாமான்னா யோசனை பண்ணாது. இந்த மனுஷன் மாத்திரம் என்ன பண்ணுவான், எதிரில் இருக்கிற ஆள் ஒல்லியாக இருந்தால் அவனை ஆயின்னுவான். அவன் கொஞ்சம் குண்டனாக இருந்தாக்கா பயப்படுவான், அவன் திருப்பி அடிப்பான்றதுனால. அதனால் இந்த பாசாங்கிலிருந்து, அதாவது man has been punished to think rationally அப்படின்வாங்க. இந்த அறிவு தான் அவனை உருப்பட விடாமல் பண்ணுற விஷயம். அந்த அறிவு தான் அவனை உருப்படுற மாதிரி பண்ணுற விஷயமும் கூட. உங்களுடைய இந்த உலகத்தில் வசதிகளாக வாழ்வதற்கு ஒரு வீடு கட்டினீங்க, இதெல்லாம் பண்ணீங்க, இதெல்லாம் மனுஷங்கிட்ட இருக்கிற அறிவை அவங்க எடுத்தாங்க. பழைய காலத்து சிவாஜி கணேசன் சினிமாவில் ஒரு பாட்டு, எதனை கண்டான் விமானம் படித்தான், அதை கண்டான், இதை கண்டான், பறவையை கண்டான், விமானம் படித்தான்.
பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான், எதனை கண்டான் பணம் தன்னை படைத்தான், மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான். ஓ, வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை, வான்மதியும் மீனும் கடல் காற்றும் மலரும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான்.
So God has given lot of wisdom to us. And குரங்கெல்லாம் வந்து இப்படி தான் போகும். நம்ம பாரு நிமிர்ந்து நடக்கிறோம் இல்லையா? நம்ம குரங்குலேருந்து தான் வந்தோம், வால் மறைஞ்சி போச்சு இப்போ. அண்டு அது ரெண்டு கால் இல்லைன்னா நாலு கால் பிடிக்கும். நம்ம இப்படி கொஞ்சம் நிமிர்ந்து நடக்கிறோம் இல்லையா? Our vertebra has been strengthened over the years. அதனால் குரங்குலேருந்து தான் நம்ம வந்தோம். முதல்ல குரங்குலேருந்து மனுஷன் வந்தான்னு சொன்னபோது அப்போ இருந்த போப்பாண்டவர் சொன்னாராம், if only it is true that I am born out of a monkey, I will commit suicide and டைன்னாராம். ஏன்னா they thought it's very disgraceful to be called from a monkey. ஆனால் நிஜம் அதுதானே, ஒரு விஞ்ஞானம் அக்ரிஸ் ஆன் that. அப்போ இன்றைக்கி அந்த பறவைகளுக்கு இருக்கிற, விலங்குகளுக்கு இருக்கிற அந்த அன்பு, அந்த ஒத்துமை, அந்த டிசிப்ளின்னு அதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை. ஒரு இது இருக்குது, பூகம்பம் வரப்போகுது. அப்போது பூமிக்கு அடியில் இருக்கிற இது வந்து ஒரு ராணி இருக்குமா, அந்த ராணி வந்து வெளியே வந்து சத்தம் கொடுக்குமா, உள்ளக்கிறதெல்லாம் வந்து பூகம்பம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு தங்களை காப்பாற்றிக்குமா. ஆனால் அந்த டிவைன் சீக்ரெட் வெளிப்படுத்துறதுக்காக இது தன்னை அடிச்சுன்னு சூசைட் பண்ணிக்குமா. அது மாதிரி இயற்கையில் நமக்கு தெரியாத எத்தனையோ அதிசயங்களெல்லாம் இருக்குது. அதுங்கெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நேற்று முந்தானத்து கூட பேப்பரில் பார்த்தேன், இந்த தண்ணி வசதிக்காகவும் தங்களுடைய இறைக்காகவும் எங்கேருந்தோ ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான்லேருந்தெல்லாம் வந்த பறவைகளில் கொஞ்சம்லாம் இங்கே தங்கி போச்சு இப்போ அப்படின்ட்டு இல்லையா? பேப்பரில் வந்துச்சா இல்லை 2-3 நாளுக்குள்ளே. இப்போ அதுக்கு என்ன வீசா இருக்குதா, பாஸ்போர்ட் இருக்குதா, எப்படி அங்கேருந்து இவ்வளோ தூரம் பறந்து வருது, ஹோட்டலில் ரூம் போச்சா, இல்லை planmytrip.com எல்லாம் யூஸ் பண்ணுதா, அது பாட்டுக்கு வருது. எங்கே வேடந்தாங்கல் இருக்குது, எங்கே வேதாரண்யம் இருக்குது, எல்லாம் அதுக்கு தெரியுது. ஜாலியாக அந்த இனப்பெருக்கம் எல்லாம் முடிஞ்ச உடனே அது பாட்டுக்கு போயிடுது. மனுஷன் அவனுக்கு இந்த மாதிரி தானே கடவுள் ஒரு இயற்கையாக இருக்கிற மாதிரி தானே வாழ வச்சான். இவன் தான் இந்த மாதிரி நகரங்களை உருவாக்கிக்கிட்டான், வீடு கட்டிக்கிட்டான், எல்லாம் தனக்குத்தானே ஒரு செல்ஃப் இம்போஸ் பிரிசனில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் மனிதன். சொந்த பந்தங்களை உருவாக்கிக்கணும், அட்டாச்மெண்ட்டை கொண்டாந்துக்கணும். பறவைகளுக்கு விலங்குகளுக்கெல்லாம் அட்டாச்மெண்ட்டுக்கு தான். அது எதனா கல்யாணம் புக் பண்ணி கான்ட்ராக்டர்கிட்ட கேட்ரிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு தாலி கட்டுதா, அது பாட்டி ஜாலியாக இருக்குது. நாம் தான் இதிலெல்லாம் மாட்டிக்கணும். சரி, நம்ம இந்த ரிலேஷன்ஷிப்பெல்லாம் உண்டாக்கிட்டு சந்தோஷமாவது இருந்து தொலைக்கிறோமா? அதுவும் இல்லை. இல்லை, where is love in this world? There is only lust. Love வேறு, லஸ்ட் வேறு. அண்டு ஒரு பொது நலமே இல்லை, எல்லாமே சுயநலம் சார்ந்த விஷயங்கள் தான் இந்த உலகத்தில். So man has been punished to think ரேஷனல்னா இதுதான். நம்ம கடவுள் அளப்பரிய அறிவை கொடுத்தான், ஆனால் அதை வச்சுக்கிட்டு நம்ம உருப்படாமல் சொதப்பிட்டோம் வாழ்க்கையிலங்கிறது தான் நிஜம்.
பவரோக வைத்தியநாதன் பவபயகரன் சுவாமிநாதன் பிரணவம் உரைத்த குருநாதன் சிவசங்கரன் பிராணநாதன் சிவசங்கரன் பிராணநாதன் பவரோக வைத்தியநாதன் பவபயகரன் சுவாமிநாதன்.
அன்பொன்றே ஆயுதமாய்க் கொண்டே அன்பர் நெஞ்சை ஆட்சி செய்யும் சிவனேசன். அன்பொன்றே காணிக்கையாய்க் கொண்டே காட்சி தந்து காத்து நிற்கும் ஸ்ரீனிவாசன். அலைமோதும் பந்த பற்றறுப்பவன் ஆனாலும் பற்றற்றிருப்பவன். அலைமோதும் பந்த பற்றறுப்பவன் ஆனாலும் பற்றற்றிருப்பவன். பவரோக வைத்தியநாதன் பவபயகரன் சுவாமிநாதன். குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.